மக்களே, கடைசியாக ஒரு ஃபுட்டு சாப்பிட்டு வேலையை முடிச்சிடலாம் பார்த்தோம். பார்த்தா மணி இப்போ கரெக்டாக மணி பதினொன்றரை மணி.
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
ஆறு மணிக்கு பீச்சுக்குள்ளே வந்தோம். பதினொன்றரை மணி வரைக்கும் உட்காந்துருக்கோம். எதிர்க்க ஒரு ஃபுட் கடை இருக்குது பாருங்கள், அந்த கடையில் தான் ஆர்டர் பண்ணோம்.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட இறங்கிட்டோம் உள்ள. வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஆயா பாருங்கள், ஐஸ்கிரீம் சாப்பிடுது. ஆயா ஐஸ்கிரீம் எப்படி?
ஆயா வந்து நான் ஐஸ்கிரீம் இப்போ சாப்பிட்ருவாங்க, வீட்டுக்கு போய் சுகர் ஏறிச்சு சுகர் ஏறிச்சின்னு ரெண்டு நாளைக்கு கதை விடுவாங்க.
ஆ
இதுதான் ஆயாவோட வேலை.
ஆ இங்கே பாருங்க, ஜோசா பாருங்க, பயங்கரமாக சாப்பிடுங்கிற ஐஸு. நீ என்ன சொல்ல விரும்புகிற இப்போ மக்களுக்கு? ஆ Beach fried rice, Marina fried rice. ஆக்சுவலாக இந்த சிக்கன் ரைஸ் இருக்குல்ல, அது ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது ஃப்ரெஷ்ஷான சிக்கன் தான் இது. தண்ணி கூடாது.
நல்லா இருக்கு. Taste wise okay, taste wise okay, சூப்பராக இருக்கு. அதுலேயும் சில்லி வேறு வாங்கியிருக்காங்க, இன்னும் நல்லா இருக்கு. வந்தால் ட்ரை பண்ணலாம். இதோ நல்லா இருக்கு. இங்க பாருங்க, எல்லாருமே சாப்பிடுவோம்.
அவ்வளோதான், சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். ஒன்றும் ஃபினிஷ் ஆகலை. ஃபினிஷ் ஆனோடனே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஃபுட்டு நல்லாயிருக்கு. ம் ஓகே, ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.